Turkey மத்திய தரைக்கடல் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டரில் ஐந்து புள்ளி எட்டு என்ற அளவில் பதிவானது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கிய நிலையில் உயிரை காப்பாற்ற பொதுமக்கள் ஜன்னல் மற்றும் பால்கனி வழியாக கீழே குதித்த சம்பவமும் நடந்திருக்கிறது. துருக்கியின் மத்திய தரைக்கடல் கடலோர நகரமாக இருக்கிறது மர்மாரிஸ். அங்கு ஜூன் மூன்றாம் தேதி, அதாவது இன்று அதிகாலையில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதிகாலை இரண்டே கால் மணி அளவில் மக்கள் வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்போது திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் வீட்டிலிருந்த பொருட்கள் உருண்டு கீழே விழுந்தன. கட்டடங்கள் குலுங்கின. இதனால் பயந்து போன பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். இன்னும் சிலர் உயிருக்கு பயந்து ஜன்னல் மற்றும் பால்கனி வழியாக வெளியே குதித்தனர். இதில் ஏழு பேர் வரை காயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி எட்டு என்ற அளவில் பதிவாகியுள்ளது. இதனை Turkey பேரிடர் மேலாண்மை பிரசிடென்சி உறுதிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பேரிடர் மற்றும் அவசர மேலாண்மை பிரசிடென்சி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அதிகாலை இரண்டே கால் மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் துருக்கியின் எல்லையில் உள்ள கிரீஸ் நாட்டின் தீவான ரோட்ஸ் தீவிலும் உணரப்பட்டுள்ளது. இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மர்மாரிஸ் நகரின் ஆளுநர் இட்ரிஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நிலநடுக்கத்தால் ஏழு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அவர்கள் பால்கனி மற்றும் ஜன்னல் வழியாக வெளியே குதித்தவர்கள். கவலைப்படும் அளவுக்கு சேதம் எதுவும் ஏற்படவில்லை என கூறியிருக்கிறார். இதற்கிடையேதான் துருக்கியில் நிலநடுக்கம் ஏற்பட்ட போது அங்குள்ள கட்டடங்கள் குலுங்கியது தொடர்பான வீடியோக்கள் இணையதளங்களில் வெளியாகி வருகின்றன. அதில் மின் விளக்குகள் அங்கும் இங்கும் அசைவதும், நிலநடுக்கத்துக்கு பயந்து பொதுமக்கள் பொதுவெளியில் வந்து நிற்பது உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளது. மேலும் துருக்கியில் நிலநடுக்கம் ஏற்படுவது இது முதல் முறை கிடையாது. Turkey அடிக்கடி நிலநடுக்கத்தால் சிக்கி வருகிறது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் துருக்கியில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தில் ஐம்பத்தி மூன்றாயிரம் பேர் பலியாகினர். பதினோரு மாகாணங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. Pakistan இல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை என இரண்டு நாட்களில் மிதமான நிலநடுக்கங்கள் அங்கு உணரப்பட்டிருக்கிறது. Pakistan இல் திங்கட்கிழமை மட்டும் மூன்று மிதமான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. இதுகுறித்து Pakistan வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், சிந்து மாகாணம் கராச்சி நகரில் திங்கட்கிழமை மூன்று நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. கடாப் பகுதிக்கு அருகே ஏற்பட்ட முதல் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி இரண்டு அலகாக பதிவானது. அதே இடத்தில் ஏற்பட்ட இரண்டாவது நிலநடுக்கம் மூன்று புள்ளி ஆறாக பதிவானது. பின்னர் மக்கள் தொகை அதிகம் நிறைந்த குவைதாபாத் பகுதியில் மூன்று புள்ளி இரண்டு ரிக்டர் அளவு கொண்ட மூன்றாவது நிலநடுக்கம் ஏற்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Pakistan இல் ஏற்பட்ட நிலநடுக்கங்களால் உயிர் சேதமோ பொருள் சேதமோ எதுவும் ஏற்படவில்லை.
இந்த நிலநடுக்கத்தின் போது ஒரு அதிர்ச்சியான சம்பவம் Pakistan இல் அரங்கேறியிருக்கிறது. Pakistan இல் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் போது கராச்சியில் உள்ள சிறையிலிருந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பியிருக்கிறார்கள். சிந்து மாகாணத்தின் கராச்சி நகருக்கு அருகில் ஜூன் இரண்டாம் தேதி இரவு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கராச்சி சிறைச்சாலையில் சுமார் எழுநூறு முதல் ஆயிரம் கைதிகள் அவர்களது சிறை அறையிலிருந்து வெளியேற்றப்பட்டு பிரதான வாயிலின் அருகில் ஒன்று சேர்க்கப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த கைதிகளில் ஒரு குழுவினர் காவலர்களுக்கு எதிரான மோதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்கு வெடித்த வன்முறையில் அந்த கைதிகள் காவலர்களின் ஆயுதங்களை கைப்பற்றி தப்பிச் செல்ல முயற்சி செய்திருக்கிறார்கள். இதில் இரு தரப்புக்கும் இடையில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒரு கைதி பலியாகியுள்ளார். மேலும் நான்கு பாதுகாப்பு வீரர்கள் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பல்வேறு முக்கிய குற்ற வழக்குகளில் கைதான இருநூற்றி பதினாறு சிறை கைதிகள் அங்கிருந்து தப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் கராச்சி நகரம் முழுவதும் தற்போது உச்சக்கட்ட எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது குறித்து வெளியான வீடியோக்களில் சிறையிலிருந்து தப்பிய கைதிகள் அனைவரும் கராச்சியின் தெருக்களில் சுற்றி வருவதும் தாங்கள் பல ஆண்டுகளாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக கூறுவதும் பதிவாகியுள்ளது. ஜூன் மூன்று காலை நிலவரப்படி தப்பியோடியவர்களில் எழுபத்தி ஐந்து பேர் தற்போது மீண்டும் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி சிந்து மாகாணத்தின் உள்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நிலநடுக்கத்தால் சிறையின் சுவரில் எந்த ஒரு விரிசலும் உண்டாகவில்லை. அங்கு நிலவிய பரபரப்பான சூழலை பயன்படுத்திய கைதிகள் காவலர்களின் ஆயுதங்களை பறித்து கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அவர்கள் தப்பியிருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்திருக்கிறார். மேலும் இந்த சம்பவம் Pakistan முழுவதும் அதிர்வலைகளை உண்டாக்கியுள்ள நிலையில் இது குறித்து அந்த நாட்டு பாதுகாப்பு படையினர் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். Turkey யில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தொடர்பான ஒரு புதிய அப்டேட்டும் வெளியாகி இருக்கிறது. Turkey நிலநடுக்கத்தில் இதுவரை பனிரெண்டு பேர் பலத்த காயமடைந்திருக்கிறார்கள். அதில் இளம்பெண் ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்திருக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.